ஈரோடு கிழக்கு தேர்தல் பெருவெற்றி பெறும் நிலையில் ஈரோடு திமுக எம்எல்ஏ வேட்பாளர் சந்திரகுமார் பதினான்கு சதவீதம், கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகளை நெருங்கும் நாம் தமிழர். ஆனால் அதிமுக பாஜக எங் வாக்குகள் எங்கே சென்றது? அதிமுக வாக்குகள் திமுகவிற்கு சென்றதா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஈரோட்டில் இன்னைக்கு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. நான் இப்போ பார்க்கும்போது நாலு ரவுண்ட் தான் நான் போயிருக்கு. சந்திரகுமார் கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காரு. ஏழாயிரம் வாக்குகளுக்கு சீதாலட்சுமி நாம் தமிழர் வேட்பாளர் வாங்கியிருக்காங்க. ட்ரெண்டிங் அவ்வளோதான். திமுக எழுபத்தி நாலுலேருந்து எண்பது பர்சன்ட் ஓட்டு வரும். சீதாலட்சுமிக்கு பதினாலு பர்சன்ட் முதல் பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் தற்போது வரை கிடைச்சிருக்கு. ஆனால் அதிமுக வாக்குகள் எங்கே போச்சு? திமுகவில் தான் கரைஞ்சிது. ஏன்னா முன்னாடியாவது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாக்குகள் அதிமுக தேர்தல் பாய்காட் செய்யும் போது அந்த வாக்குகள் எங்கே பெரும்பாலும் சென்றது? பாமக திமுக ரெண்டுத்துக்கு பிரிஞ்சது. வன்னியர் வாக்குகள் பாமக, மற்ற வாக்குகள் திமுகன்னு. இந்த முறை முழுக்க திமுகவுக்கு போயிருக்கு. அப்போ எடப்பாடி தலைமையில் அதிமுகவிற்கு பெரிய அளவில் செல்வாக்கு இல்லை என்பதை தான் காட்டுகிறது. ஏன்னா இவங்க சொல்கிறபடி முப்பது வருஷம் ஆண்ட கட்சின்னா அந்த வாக்காளர்களோட கொள்கை பிடிவோ பிடிப்போடு இருக்கணும். ஈரோடு இடைத்தேர்தலில் கடைசி நேரத்தில் என்னென்ன நடந்ததுன்னு தெரியும், எல்லா தேர்தலையும் இருக்க மாதிரி. ஆனால் போன வாட்டி நடந்த பட்டி ஃபார்முலாலாம் இல்லை. அந்த கடைசி நேரம் இதுக்கு விலை போயிட்டாங்களா அதிமுக வாக்காளர்கள்? இப்போ இதுக்கு விலைக்கு போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு போக மாட்டாங்களா? அல்லது இவர்கள் எடப்பாடி தலைமையை மதிக்கலையா? ஏன்னா அதிமுக வாக்குகள் சீமானுக்கு போகல. seeman ஜென்ரலாக பத்தாயிரம் வா பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் வாக்குகள் தான் ஈரோட்டில் போன வாட்டி வாங்கினது. பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் வாக்குகள் தான். இம்முறை அதிக வாக்குகள் வரப்போகுது. காரணம், இம்முறை ராமசாமி நாயக்கர் எதிர்த்து seeman பேசிய பேச்சுக்கள் பல bjp ஆதரவு வாக்குகள் bjp நிற்காததுனால சீமானுக்கு போயிருக்கும். சீமானும் காசு கொடுக்குற ஆள் இல்லை, bjp ஆளுங்களும் அந்த காசு வாங்குற ஆள் இல்லை. சரி போனால் போட்டோன்னு bjp க்கு போட்டிருக்காங்க. திமுக எதிர்ப்பா ராமசாமி நாயக்கர் எதிர்ப்பாக சொல்லலாம். ஆனால் அதிமுக வாக்குகள் எங்கே? ஆக மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் அதிமுகவின் சரிவை மேலும் அதிகரிக்கிறது ஈரோடு சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் முடிவுகள். ஏன்னா நாம் தமிழர் பத்து பர்சன்ட் வாக்குகள்லாம் வராத நாம் தமிழர் எட்டு பர்சன்ட் தான் எம்பி தேர்தல் ஆவரேஜ். முன்னாடி பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் வந்தால் அஞ்சு பர்சன்ட் தான் வரும். இப்போ ஏழுலேருந்து எட்டு பர்சன்ட் வருது. சாரி பதினாலு பர்சன்ட் வரைக்கும். இது அதிமுகவிற்கு பெரிய சிக்கல். ஒரு பக்கம் பாஜக வேறு மாதிரி அரசியல் செய்ய, ஒரு பக்கம் நாம் தமிழர் செய்ய, எப்படி பார்த்தாலும் இது அதிமுகவின் சரிவை மிகப்பெரிய அளவில் துரிதப்படுத்துகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்பதை தான் காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.